விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ஒன்பதாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல இரவு பத்து மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தி திதி. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. கேட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு பத்து மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை. அதற்கப்புறம் மேல் மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை. இப்படி சந்திரன் புனர்பூசம் பூசம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த ரெஸ்ட்டு ரெஸ்ட்டுங்கிறது தான் முடியாது. அப்போ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு தான் போயாகணும். இந்த பக்கத்துல தான் போனோன்னா வந்துடுறேன், வந்தோன்னே போயிடுறேன், இந்த கிட்டத்துல தான் போயிட்டு ஒரு சின்ன வேலை, பிஸ்பிஸ் மேட்டர், அந்த பிஸ்பிஸ் மேட்டரை முடிச்சுட்டு வந்துடுறேன். சின்ன மேட்டர் தான், அதற்காக கொஞ்சம் பக்கத்துல போயிட்டு சில காரியங்களை முடித்துட்டு வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். குடுக்கல் வாங்கல் யாருக்குமே தெரியாம கொஞ்சம் சைலண்டாவே நைஸாவே நடந்துகிட்டு இருக்கோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இது யாருக்கும் தெரியாது அப்படின்னு, ஆனா இது எல்லாருக்கும் தெரிய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு நாளினுடைய ஒரு நிலைப்பாடு. அப்போ நம்முடன் வேலை செய்பவர்கள் வட்டி, வரி, வாய்தா, வாடகை தொகை, சீட்டுத்தொகை இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அழகா ஸ்மூத்தா டிரான்சாக்ட் செய்ய வேண்டிய தருணம் நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். அப்போ உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி பெரிய நம்பிக்கை அப்படிங்கிறது கை கொடுக்கும். வரவு செலவு சீராக இருப்பதும், கல்வி கட்டணங்கள், கல்வி நிலையங்களோட தொடர்பு, அதே மாதிரி பாடசாலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பள்ளி பாட புத்தகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி சின்ன சின்ன சீருடைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த யூனிஃபார்மு, ஷூ சாக்ஸு, அப்பா அப்பா இதுக்காகவே நிறைய பேர் உதவி கேட்டு வராங்க சார், என்ன பண்றது, நம்மளே உதவி கேட்குற கண்டிஷன்ல தான் இருக்கும். சரியா, மற்றவங்களுக்கு தெரியாது இல்லை நம்ம ரிஷபராசின்னு, அதனால இருக்கட்டும் அப்படின்னா அரவணைத்து செல்ல வேண்டிய தருணம். என் கஷ்டத்தோட கஷ்டமா இந்த கஷ்டத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எண்ணி துணிக கருமம், இறங்கியாச்சு ஒரு காரியத்துல.
ஏன் அதுக்கப்புறம் யோசிக்கணும், பேசிக்கணும், தடுமாறணும்? அப்போ சிந்தனை செயல்பாடுகள் யாவையும் கவனம் செலுத்துக அப்படின்தான். ஓய்வு நாளா இருந்தாலும் ஓயாம உழைக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு, உழைக்கணுங்கிற எண்ணமும் சிந்தனையும் கொண்ட மிதுனராசி நேயர்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி வாய்ப்புகள் பெரிய அளவுக்கு கதவுகளை உங்களுக்காக திறந்து வைக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். சந்திரனே திறந்து வைக்கிறார். உங்க வாக்குஸ்தானத்திலையும் தனஸ்தானத்திலையும் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, எவ்வளவு பாடுபடுறீங்களோ, எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ, எவ்வளவுக்கு மூச்சை போட்டு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம்ங்கிறத அனுபவிக்கிறதுக்கான நிலை மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்பீடுன்னா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. இன்னைக்கு சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, அட்டா இன்னைக்கு நம்மளை அசைக்கிறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு இந்த நான் நல்ல மூட்ல இருக்கேன், ஆமா இன்னைக்கு ஃபுல் மூடு மூடு ஸ்விங் அப்படிங்கிறது ஆனந்தமா சந்தோஷமயமான தருணங்கள் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். செலவை பத்தின கவலை அப்படிங்கிறது இருக்காது. ஒரு விருந்து, கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, ஒரு கட்டு கட்ட வேண்டிய அமைப்பு. அப்ப சுகர் லெவல்லாம் பத்தி கவலைப்படாம இந்த மசாலா சாதம், இந்த வெரைட்டி, இந்த ஸ்வீட்ஸு, அதே மாதிரி இந்த கலரான பழங்கள், அதுவும் மஞ்சள் நிறத்துல இருக்க மாம்பழத்தை பார்த்தா இல்லைங்க எங்களுக்கு உயர் ரக மாம்பழம் தாங்க வேணும், மற்றதெல்லாம் நாங்க எடுக்க மாட்டோங்க, தொட மாட்டோங்க, நம்ம எவ்வளோ பிராண்டு ஓரியன்டான ஆளு, பிராண்டு அம்பாசிடரு, நாங்க இதெல்லாம் தொடுவோமா அப்படின்னு ரேஞ்சான பர்ச்சேஸ் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே நல்ல மகிழ்ச்சிகரமான தருணங்கள், ஆனந்தமயமான தருணங்கள், குடும்ப உறவுகளிடையே பூரிப்புடன் செல்ல வேண்டிய தருணங்கள்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த பழி வாங்குறேன், இந்த சண்டை போடுறேன், இந்த ஒரு வீசி வீசிடுறேன், ஒரு ஏத்தி ஏத்திடுறேன், ஒரு கத்து கத்திடுறேன், இந்த அதட்டி கத்தி திட்டி இப்படி வேலை வாங்கக்கூடாது. தட்டி கொடுத்து அரவணைச்சு ஆதரிச்சு என்கரேஜ் பண்ணி கொஞ்சம் பாதகத்தையும் சாதகத்தையும் எடுத்து சொல்லி அனுசரித்து வேலை வாங்குவது சிம்மராசி நேயர்கள் நன்மை தரும். இல்லைன்னா வேலை செய்யறவங்க பிச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் நம்ம அவங்கள தேடிட்டு பின்னாடியே அலையணும். ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, ஃபோன் பண்ணாலும் பேச மாட்டாங்க. தேடி தேடி சந்திரனை மாதிரி தேய்ந்தேனே அப்படின்னு தான் பாட்டு பாடணும். எப்படி தேடி தேடி தேய்ந்தேனே. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை உங்க ராசியிலே வீட்டில் இருக்க கேது பகவான் கொஞ்சம் மிச்சம் மீதி சொச்ச கணக்கு, எதுக்கு அவ்வளோ விமர்சையா, கொஞ்சம் சிம்பிளுங்களா, இது சிம்பிளுங்களாமா. அப்போ பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், இந்த hair centre, beauty centre, hair styling centres, இதுலெல்லாம் ஒரு ஒரு பெரிய தொடர்பு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு. அப்போ இன்னைக்கு வெறும் க கட்டிங் மட்டும் முடிச்சிடலாமா, ஷேவிங்கும் சேர்த்து பண்ணலாமா, இல்லை இந்த புருவத்தை ஐப்ரோ திருத்தலாமா, கொஞ்சம் லீவாக தானே இருக்கு, இல்லை மசாஜ் சென்டர்ஸ் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோமா, இல்லை ஹேர் ஸ்டைலிங் சென்டர்ஸை கன்சல்ட் பண்ணுவோமாங்கிற ஒரு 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 எண்ணம் கே ஒரு எண்ணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன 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 காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லாக டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சிடுவீங்க. ஆனா இந்த பெரிய காரியத்தை எடுக்கவே கொஞ்சம் பயமா இருக்கும். ஐயோ இதை தோணுனா பூதம் கிளம்புமோ, இந்த பெரிய சமாச்சாரத்தை எடுத்துட்டா பெரிய சிக்கல் வருமோ அப்படின்னு கண்ணில் விளக்கண்ணை விட்டுட்டு சின்ன சின்ன வரவு செலவை சமச்சீரா பார்க்க வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. அப்போ என்ன ஆகும்னா பொல்லாதவங்க, பொல்லாதவன், பொல்லாதவ அப்படிங்கிற பேரை வாங்கி கட்டிக்கணும். ஒரே கடுகடுன்னு தான் இருப்பாங்க எப்போ பார்த்தாலும், எப்போ பார்த்தாலும் கோவமாதேவே தான் இருப்பாங்க. அக்கா கத்தி கத்தி பேசுவாங்க, திட்டி திட்டி பேசுவாங்க அப்படின்னு ஒரு அவச்சொல் அவப்பேர் அப்படிங்கிறது வந்துடும். சந்திரனுக்கே அவச்சொல்லோ அவப்பேரு நீங்க வர மாதிரி தான் சான்சஸ் இருக்கு. அப்போ உங்களுக்கு அந்த அவச்சொல்லோ அவப்பேரோ வருவதற்கான சாத்தியம் ரொம்ப அதிகம். அப்போ யாராவது விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னா உடனே அவங்க கிட்ட போய் அதுக்கு விளக்கம்லாம் சொல்லாம பேசாம மௌனமாய் இருப்பது நல்லது. மௌனம் பல நேரத்துல பல பதில பலருக்கு சொல்லிடும் துலாம் ராசி நேயர்களே. எதையும் விமர்சனமெல்லாம் பார்க்காதீங்க, கேலி கூத்தாலாம் பார்க்காதீங்க, எதையும் யாருக்கிட்டையும் எல்லாத்தையும் போய் நிரூபிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு நடப்பது நாராயணன் செயல் அப்படின்னு இது கைகள் வீசி நடந்தீங்க அப்படின்னா போற பாதையில தெளிவுங்கிறது பிறக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை பெரிய ட்ரபிளா இருக்கும். அஸ்வகந்தா ஆயுர்வேதிக்ல எடுத்துக்கிறது உத்தமமான பலன்களை தரும். அதே மாதிரி தூக்கம் சார்ந்து இருக்க ஆயுர்வேதம் இல்லை ஹோமியோபதி இல்லை சித்தா இது போன்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அது துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். சும்மா சும்மா அந்த ஸ்லீப்பிங் பில்ஸ் போடுறேன்னு சொல்லக்கூடாது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பட்ட பாடி யாவுமே பாடம் தான். கடின உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இது எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்கட்டைங்கிறது போட்டுக்கிட்டே இருப்போம். சார் எவ்வளோ எஃபர்ட் போடுறது சார், எம்பி எம்பி குதிக்கிறேன், டபுள் டைவ் ட்ரிபிள் டைவ்லாம் அடிக்கிறேன், யாரும் ஆஹா ஓஹோன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் பார்த்து கைத்தட்டி சிரிக்கிறாங்க, ஊரே தப்பட்டில் கொட்டினாரு அப்படிங்கிற மாதிரி ஊரே கைகொட்டி சிரிச்சுது அப்படிங்கிற வருத்தம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கத்தான் செய்யும். நீங்க பாடுறது சோக கீதம்ங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், ஆனா அடுத்தவங்க ரசிக்கிறாங்களே அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு இந்த சோக கீதம் அப்படிங்கிறத வாசிக்கிறதுக்கான தருணம் நிச்சயம் இருக்கும். விமர்சனங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். எந்த விமர்சனத்தை ஏத்துக்கணுமோ அதை மட்டும் ஏத்துக்கோங்க. எல்லா விமர்சனத்துக்கும் செவிசாச்சிங்க அப்படின்னா மாட்டிப்பீங்க. மதிப்பு, மரியாதை, கௌரவங்கிறத காப்பாத்திக்கணுங்கிறதுக்காகவே சில விஷயங்கள்லாம் ஓடி ஓடி செய்ய வேண்டியதா இருக்கு சார். இந்த ஓடுற ஓட்டத்துல கால் வலிக்குது, கை வலிக்குது, முதுகு தண்டோட பகுதி வலிக்குது, பின்பாரம் ரொம்ப அதிகமா இருக்கு, இழுத்துக்கிட்டு ஓட முடியல அப்படிங்கிற வருத்தம் சீராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி. அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கு. ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், எதை முன்னாடி செய்யணுமோ அதை முன்னாடி செய்திடணும், அப்புறமேல் மெதுவாக செய்யறதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம். கிடக்கிறது கிடக்கட்டும், இதை கொண்டு வந்து மனையில வை அப்படின்னு வச்சுட்டீங்கன்னா அப்புறம் அது தேவையில்லாத ஒரு ஆணியா போயிடும். அப்புறம் அந்த ஆணியை எடுத்ததும் வேஸ்டா போச்சே அப்படிங்கிற வருத்தம் ஜாஸ்தி இருக்கும். இந்த ஃபண்ட்ஸை வித்ட்ரா பண்ணலாமா இல்லை கூகுள் பேலே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாமா, எப்பவுமே ரொம்ப டெக்னாலஜியை நம்பி இல்லாம கையில கொஞ்சம் செலவுக்கு காசு வச்சுட்டு வெளில போறது நன்மை தரும். அங்கே போய் சார் ஜிபே டிரான்சாக்ட் ஆகல சார், டவர் எடுக்கல சார், டேட்டா வேலை செய்யல சார், ஃபோன் ரொம்ப மக்கர் பண்ணுது அப்படின்னு தடுமாற வேண்டிய தருணங்கள். பண பரிவர்த்தனைகளுக்காகவும் பொருளாதார குடுக்கல் வாங்கலுக்காகவும் வட்டி வரி வாய்தா இதோடெல்லாம் கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். பேயபிள் ரிசீவபிள் எப்போ பார்த்தாலும் ரிசீவபிளை மட்டும் உடனே உடனே கேட்டுட்டு இருப்போம். ஆனால் பேயபிள் எப்படி அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் தனுசு ராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. அப்போ டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெரிய அளவுக்கு வேலை செய்யும். குடும்பத்துல உங்களுடைய அதிகாரம், உங்களுடைய நிர்வாகத்திறன், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டேட்டிவான டிசிஷன்ஸ் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே மதிப்பு மரியாதையுடன் பலம் பெற வேண்டிய ஒரு தருணம். லீவு நாளா இருந்தாலும் நான் ஓய்வெடுக்க மாட்டேன், எல்லா நாளும் நான் வேலையில தான் இருப்பேன், நான் அடுத்தடுத்த காரியங்கள் செய்துக்கிட்டே தான் இருப்பேன், அடுத்தடுத்த சந்திப்புகள் சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பேன், அடுத்தடுத்த நிகழ்வுகளை தேடி போய்கிட்டே தான் இருப்பேன். இந்த புஸ்தகத்துல பக்கத்தை புரட்டின மாதிரி நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணாமே கார்த்திக் சார் அப்படின்னு மகராசி நேயர்கள் கேட்கறது தெரியுது. நடுவுல பக்கம் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, புக்கு உங்க கையில தானே இருக்கு, கவலைப்படாம பக்கத்தை புரட்டுங்க, யாருக்கு என்ன தெரிய போகுது. துணிச்சல் தான் பெரிய விஷயமா இருக்கும். துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோம். இந்த உலகத்துல தனியா தான் வந்தோம். தைரியலட்சுமி மட்டும் கையில வச்சுக்கோங்க. துணிஞ்சு நிறைய விஷயங்கள் பதில் சொல்றது உத்தமமான பலன்களை மகர ராசி நேயர்களுக்காக கொடுக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டாம். யாரையாவது ஏமாத்தணும், இல்லை அவங்களுக்கு ஒன்றும் விவரம் தெரியாதவங்க போல இருக்கே அப்படின்னு கொஞ்சம் நக்கல் கேலி கிண்டல்லாம் அடிச்சோம்னா கடைசி நம்மளை சுண்டலாக்கி பொட்டலம் கட்டிடுவாங்கன்னு பார்த்துங்க. இந்த பொட்டலம் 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 கட்டி மடிச்சிருவாங்கன்னா பார்த்துங்க. இந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி எப்போ பார்த்தாலும் நம்ம கூடவே ஒரு மோதல் இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு, நம்மகிட்டயே ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. லீவு நாள்னு கூட பார்க்காம நம்மளே எல்லா வேலையும் செய்ய சொல்றாங்க. நீண்ட வரிசையில காத்திருக்கிறது, கூட்டத்துல காத்திருக்கிறது. அண்ணா அண்ணே பணம் கொடுத்துட்டேன், கரெக்டா பாருங்க, எனக்கு போட்டு வைங்க, வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மருந்து மல்லிகை மாத்திரை இதுக்காக ரவுண்ட் அடிக்கிறதுக்குள்ளவே ஷாபா பெருமூச்சு விட வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூடி பெரிய வெயிட்டை சுமந்து தான் ஆகணும். மனதளவுலையும் சரி உடல் அளவிலையும் சரி ஒரு பாரத்தை சுமந்துட்டு இருக்க கும்பராசி நேயர்களுக்கு பாரம் போகாது தூரம். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள், நம்மளை பத்தின ஒரு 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 பலம் பொருந்திய சிந்தனை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அப்போ எண்ணிய எண்ணம் ஈடேற வேண்டிய தருணம். பிள்ளைகளால் ஆனந்தப்படுவதும், பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரங்கள், அப்புறம் இந்த சிவப்பரிசி கருப்பரிசி, இந்த healthy for you better for you, குதிரவாளி சாமை திணை, இதுல ஏதாவது ஒன்றை மாத்தி கை குத்தல் அரிசி அப்படின்னு அந்த கை குத்தல் அரிசியும் காவேரி யாரும் மறக்குமா அப்படிங்கிற தருணம் எல்லாம் மீனராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். பாரம்பரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களின் மீது அதிக ஈர்ப்பு, மோகம்ங்கிறது இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல.
இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.